விஜய் காவேரியோட பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரி கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளேயே விஜய் வேற அந்த பசுபதியை பார்க்க போறாரே, என்ன ஆகுமோ தெரியல, எனக்கு நினைச்சாவே பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அங்க இருந்து வீட்டுக்கு ரீச் ஆயிடுறாங்க. காவேரி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, ஏ காவேரி நீ ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொன்னியே போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துகிட்டு, அம்மா தோ இப்பதான் போயிட்டு வந்தேன். டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போக போக அந்த தழும்பெல்லாம் சரியா போயிடும் தானே சொல்லியிருப்பாங்க. நீ தான் வந்து கேட்காம நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி போனேன். ஆமா நீ எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போன? நம்ம வீட்டுக்கு கீழே வேற ஒரு கார் நிக்குதே, அது யாருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காவேரி வந்து மனசுக்குள்ள அச்சச்சோ இதை வேற நம்ம மறந்துட்டோமே, இப்ப நம்ம அம்மா கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. அம்மா நானு கார் புக் பண்ணி போனம்மா, வெயில் வேற ஜாஸ்தியா இருக்குல்ல, அதனால சரி ஏன் வெயில்ல போய்கிட்டு, அம்மா வேற இப்பதானே சரியா போச்சு, அதனால கார் புக் பண்ணி போனங்கம்மா. கங்கா வந்துட்டு, ஏண்டி நீ தனியாவா ஹாஸ்பிட்டலுக்கு போன, நாங்க தான் வீட்டுல இத்தனை பேர் இருக்கிறோம்ல, நீ கூப்பிட்டு இருந்தா நாங்க யாராவது ஒருத்தவங்க உன் கூட வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி இருந்துகிட்டு, இல்லைங்கக்கா பரவாயில்ல கங்கா, நானு கடை வரைக்கும் போயிட்டு வரேன், நானும் கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால சரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, ஏங்க நானும் உங்க கூட வரேங்க. இல்ல கங்கா நீ வீட்ல இருந்து ரெஸ்ட் எடு, நீ எல்லாம் ஒன்றும் வர வேண்டாம், நானே வந்து பைக்ல தானே போறேன், நீ வேற மாசமா இருக்கல்ல, அதனால நான் மட்டுமே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அங்க இருந்து கிளம்புறாங்க. அந்த டைம்ல விஜய் வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, ஆமா காவேரி உங்ககிட்ட சொன்னாலா அந்த பசுபதி இந்த ஊர்ல தான் இருக்கான், காவேரி வந்து பசுபதியை பார்த்தாலாமே. அப்படிங்களா, காவேரி என்கிட்ட சொல்லவே இல்லையே, நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு தெரியுது, அந்த பசுபதியை நான் சும்மாவே விடக்கூடாது, எப்படியாவது நான் தேடி கண்டுபிடிக்கணும், எனக்கு கடை வரைக்கும் ஒரு வேலை இருக்கு, அங்க போயிட்டு அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க விஜய், நான் அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. குமரன் அங்கிருந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து குமரன் பைக்லயே இடிச்சிருது. குமரன் அங்கிருந்து கீழே விழுந்துடுறாங்க. எழுந்திருச்சு, டேய் நீ எல்லாம் காரை பார்த்து ஓட்ட மாட்டியா, இப்படிதான் கண்ணை மூடிட்டு ஓட்டிட்டு வருவியா அப்படின்னு சொல்லி கத்தும் போது பசுபதி கார்ல இருந்து இறங்கி வராங்க. இதை பார்த்த குமரன் வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் நீதானா, அதுதானே பார்த்தேன், என் மேல வந்து யாருமே இடிக்க மாட்டாங்களே, ஏதோ வேணும்னே வந்து இடிச்ச மாதிரி இருக்கேன்னு நான் அப்பவே நினைச்சேன், நான் உன்னை பார்க்க தான் ஊர் ஃபுல்லா தேடிக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ எங்க போய் தலைமறைவானன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, நீயே பாத்தியா என் கண்ணில் வந்து சிக்கிட்ட, இதுதான்டா நேரங்கிறது. பசுபதி இருந்துகிட்டு, நான் கார்ல உட்காந்துருக்கும் போது என்ன சொன்ன, என்னது கண்ணே தெரியலையா, நீ வந்து என் வண்டி மேல இடிச்சிட்டு நான் வந்து ஊ வண்டி மேல இடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு பொய் சொல்றியா? குமரன் வந்து இதை தாங்க முடியாம பசுபதிய ஒரு அடி விட்டுறாங்க. பசுபதி வந்துட்டு, இருடா நீயே என்னை அடிச்சிட்டல்ல, நான் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை ஒரு அடி அடிக்கிறாங்க. பசுபதி வந்து குமரன் அடிச்சிட்டு இருக்கும் போது கரெக்டா விஜய் வந்து கார்ல வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்த பசுபதி வந்துட்டு, யாரா இருக்கும் இந்த டைம்ல இங்க வந்து நிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது விஜய் கார்ல இருந்து இறங்குறத பார்த்துட்டு பசுபதி வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி, ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா மாட்டிப்போம், நம்ம இங்க இருந்து தப்பிக்க வேண்டியதான் அப்படின்னு பசுபதி நினைச்சிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. கரெக்டா நிவின் வந்து பைக்ல நிக்கிறத பார்த்துட்டு பசுபதி வந்து இன்னும் பயம் அதிகமாயிடுது. அச்சச்சோ போச்சு, மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா, அப்போ நான் ஒரு வழி ஆனந்தான் இன்னைக்கு. மூணு பேருமே சேர்ந்து பசுபதியை பிடிச்சி பயங்கரமா அடிக்கிறாங்க. பசுபதி இருந்துகிட்டு தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிவின் இருந்துகிட்டு விஜய் இவரெல்லாம் இங்க வச்சுட்டு இருக்கிறது நல்லதுக்கு இல்ல, ஒழுங்கா நம்ம கூட்டிட்டு போயிடலாம், இவனையெல்லாம் புடிச்சு கட்டி போட்டு முட்டிக்கு முட்டி நாலு அடி விட்டோம் அப்படின்னா வாயிலிருந்து உண்மையெல்லாம் வந்துரும் அப்படின்ற மாதிரி நிவின் சொல்லும் போது விஜய் இருந்துகிட்டு அதுதான் நிவின் கரெக்டு, நம்ம இங்க இருந்து கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம்ல காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. ஏங்க நீங்க எங்கங்க இருக்கீங்க, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கும் போது அந்த பசுபதிய நாங்க வந்து புடிச்சிட்டோம், அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகாம நம்மளே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு நாலு முட்டிக்கு முட்டி தட்டினோம் அப்படின்னா உண்மையெல்லாம் வெளியில வந்துரும்ல அப்படின்ற மாதிரி சொல்லும் போது காவேரி இருந்துகிட்டு ஏங்க அந்த வெண்ணிலா மாமா எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேளுங்க, எல்லாமே நான் வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு பேசிட்டு நான் கேட்டு சொல்றேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி இருந்துகிட்டு ஏங்க நானும் அங்க கிளம்பி வரட்டுமா? இல்ல காவேரி நீ எல்லாம் வர வேண்டாம், நீ உடம்ப பார்த்துட்டு வீட்லயே இரு, அதான் என் கூட குமரன் மாமாவும் நிவினும் இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் காவேரி இருந்துகிட்டு அப்படின்னா சரிங்க. குமரன் வந்துட்டு விஜய் நம்ம தனியா கூட்டிட்டு போனா அப்படின்னா திருப்பியும் கேஸ் வந்து நம்ம பக்கம்தான் திரும்பும், நம்ம இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷனே கூட்டிட்டு போயிடலாமே, அங்க போயிட்டு நாலு கேள்வி கேட்டோம் அப்படின்னா உண்மையெல்லாம் வெளியில வந்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் வந்து யோசிச்சே நிக்கிறாங்க. நிவின் இருந்துகிட்டு ஆமா விஜய், குமரன் சொல்றதும் கரெக்டு தான், நம்ம போலீஸ் ஸ்டேஷனே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ் வந்துட்டு இவங்க நாலு பேத்தையும் பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜய் பார்த்துட்டு ஆமா நான் உங்களை தான் இத்தனை நாளா தேடிட்டு இருந்தேன், நீங்க எங்க போயிட்டு தலைமறைவா இருந்தீங்க, அப்ப இப்ப நீங்களே வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் உங்களை தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது சார் சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க, இவர் என்ன தப்பு பண்ணாருன்னு இவர்கிட்ட கேளுங்க, இவர் தான் அந்த வெண்ணிலாவை மேல இருந்து கீழே தள்ளி விட்டாரு. சரிங்க விஜய், அவர் தான் கீழே தள்ளி விட்டாருன்னா அப்ப ப்ரூஃப் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது விஜய் இருந்துகிட்டு சரிங்க சார், அப்ப என் மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கல்ல, அப்போ என்னோட ப்ரூஃப் காமிங்க நீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க என்னை இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தீங்க? இதை கேட்டதும் போலீஸ்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. போலீஸ் இருந்துகிட்டு இங்க பாருங்க, நியூஸ் வந்ததே உங்க மேல ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான், அப்போ நான் வந்து உங்களை தேட தான் செய்வேன், அதுக்காக என்னங்க பண்ண முடியும்? போலீஸ் வந்துட்டு விஜய் சொன்னாங்கங்கிறதுக்காக பசுபதி கிட்ட போயிட்டு நீங்க தான் இந்த மாதிரி தப்பு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பசுபதி இருந்துகிட்டு, சார் இவன் சொல்றாங்கிறதுக்காகலாம் நீங்களாம் நம்பிட்டு இருக்காதீங்க, இவன் மேலதான் தப்பே இருக்கு, அப்படியே என் மேல வந்து திசை திருப்புறாங்க சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் இருந்துகிட்டு, அப்போ வெண்ணிலா அவங்க மாமா எங்க ஹாஸ்பிட்டல்லையும் இல்லை, வெண்ணிலா அவங்க மாமாவை பிடிச்சோம் அப்படின்னா உண்மை என்னங்கிறது தெரியும் சார், வெண்ணிலா அவங்க மாமா வந்து ஹாஸ்பிட்டல்லையும் இல்லை, எங்கேயுமே இல்லை, இவன் தான் ஏதோ கடத்தி வச்சிருக்கான் சார், இவன்கிட்ட கேளுங்க.
வெண்ணிலா அந்த
டைம்ல காவேரி வந்து வீட்டில் இருக்கும்போது மனசுக்குள்ளேயே இப்போ பசுபதி வேற கையில கிடைச்சிட்டான், அப்போ ஆதாரம் கண்டிப்பா கேட்பாங்கல்ல, அதை நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது குமரன் மாமாவோட போனை வந்து உடைச்சு போட்டாங்கன்னு தானே சொல்லி சொன்னாங்க, அதை நம்ம கடையில கொடுத்து ஆதாரத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல சப்மிட் பண்ணிடலாம்ல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு காவேரி வந்து கங்கா கிட்ட போயிட்டு, அக்கா எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப்புங்க அக்கா, குமரன் மாமாவோட ஃபோனு அதான் பழைய ஃபோன் வந்து உடைச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த ஃபோன் மட்டும் எனக்கு எடுத்து கொடுங்களேன், எதுக்குடி அந்த ஃபோனெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி இருந்துகிட்டு, அக்கா அதான் குமரன் மாமா வந்து பசுபதியை புடிச்சிட்டாங்களாமா, இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க, இந்த ஃபோனை வந்து நம்ம கடையில கொடுத்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இதுல இருக்க வீடியோவை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எடுக்க முடியுமாங்கிறது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இல்லக்கா, அதனால எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொன்னதுனால அக்கா வந்து ஃபோனை எடுத்து கொடுத்துட்றாங்க.
அப் காவிரி நீ எதுக்குடி கங்கா
காவேரிக்கு பயங்கர சந்தோஷம், அப்பாடா எப்படியோ அக்கா கொடுத்துட்டாங்களே, நம்ம இதை கடைக்கு எடுத்துட்டு போயிட்டு என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போறாங்க.
கடையில.
கடையில இந்த ஃபோன் வந்து சரி பண்ண முடியுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் காவேரி அந்த ஃபோனை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. சார் நீங்க ஆதாரம் தானே கேட்டீங்க, பாருங்க இந்த ஃபோன்ல இருக்கு. இதை பார்த்ததும் பசுபதிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. போலீஸ் வந்து பசுபதியை அரெஸ்ட் பண்ணுவாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.